Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஹெல்த்தியான டயட் ஃபுட் ரெசிபி சுண்டலில் சாலட் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு அரை வெள்ளரிக்காவை தோல் சீவி எடுத்துக்கோங்க. அரை கேரட்டை தோல் சீவி எடுத்துக்கோங்க. அரை லெமன் எடுத்துக்கோங்க. அரை தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வேக வச்ச கருப்பு சுண்டல் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் வேக வச்ச சுண்டல் சேர்த்துக்கோங்க. இப்போ வெள்ளரிக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போதான் சாப்பிட நல்லா இருக்கும். கேரட்டை மட்டும் துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்ல ஒரு ஹெல்த்தியான சாலட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.